முதல்ல நமக்கு நல்ல உடம்பு வேணும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும். நல்ல ஆரோக்கியமாக இருந்தால்தான் நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க முடியும், நன்றாக இருக்க முடியும். அப்போ நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த வித தீய பழக்க வழக்கங்கள், போதை பழக்க வழக்கங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் நம்ம உடம்பு நல்லா இருக்கும். முதல்ல உடம்பு தான் முக்கியம். உடம்பு நல்லா இருந்தால் தான் நம்ம மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். உடம்பு நல்லா இல்லைன்னா என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. அதான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. எதுக்கு சொன்னாங்க? நோய் இல்லாமல் இருந்தால்தான் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். அப்போ நோய் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் சில தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகாமல் நாம் இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த போதைப் பொருட்களுடைய பழக்கம் என்பது மிக மிக மோசமாக இருக்கும். இந்த போதை பழக்கத்திற்கு அடிமையான பிள்ளைகளை பார்க்கலாம், இளைஞர்களை பார்க்கலாம். நீங்கள் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. நம்ம என்ன செய்கிறோம், அந்த செயல் எப்படி இருக்கும், அது யாருக்கு கெடுக்கும், யாரை கெடுக்கும், யாருக்கு கெடுதலை விளைவிக்கும், ஆனால் நமக்கு என்ன, நாம் எப்படி ஆகிவிடும், அதனால் அப்படி எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் அவர்கள் பல தீய செயல்களை செய்வதை நாம் பார்க்கிறோம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பழக்கம் நம்ம என்ன செய்யணும்னு நமக்கே தெரியாது. அந்த பிள்ளைக்கு ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாகிவிட்டால், குறிப்பாக ஒரு கஞ்சா இருக்குன்னு சொல்கிறாங்க, அந்த கஞ்சா பொருளுக்கு அடிமையாகிட்டால் அவன் என்ன செய்யணும்னு அவனுக்கே தெரியாது. அவன் எப்படி வண்டி ஓட்டி போகிறான், யார் வராங்க, எதுக்கு எப்படி போகிறான்னு அந்த பிள்ளைக்கே தெரியாது, வாய்ப்பு இல்லை. இந்த செயலை செய்ய நமக்கு என்ன நஷ்டம், நம்ம எப்படி இருக்க முடியும், நமக்கு என்ன தண்டனை கிடைக்கும், அதை பற்றிய ஒரு சிந்தனை என்பது சிறிதளவு இல்லாமல் இருக்கிற ஒரு நிலையை அந்த பழக்கம், இந்த போதைப் பொருளுடைய பழக்கம் உண்டாக்கிவிடும். அப்போ ஒரு வாழ்க்கையை சீரழிப்பது மட்டுமல்லாமல் நம் நாட்டு வளர்ச்சியையும் சீரழிக்கின்ற ஒன்று தான் இந்த போதை பழக்க வழக்கங்கள். அதுக்கு நம்ம அடிமையாகிவிட கூடாது. இதில் உறுதியாக இருக்கணும். இப்போ நம்ம பார்க்குறோம், சில பள்ளிக்கூடத்து பக்கத்தில் போதைப் பொருட்கள்லாம் விற்கிறாங்கன்னு கேள்விப்படுறோம், கல்லூரியில் பக்கத்தில் விற்கிறாங்கன்னு கேள்விப்படுறோம். ஏன்னா பிள்ளைகளுக்கு, ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு அந்த வயதில் ஒரு குறிப்பாக 18, 16, 19, 20 இது மாதிரி வயதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பழக்க வழக்கங்கள் பார்த்தீங்கன்னா அடிமையாகிவிடும், டக்குன்னு அடிமையாகிவிடும். ஏன்னா அவங்களுக்கு அறிவதற்கு ஒரு வாய்ப்பு இல்லாமல் போயிடாது. என்ன எப்படி இருக்கும் என்பது தெரியாத நிலையில் அவங்க அந்த தீய பழக்க வழக்கங்கள், போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி விடுவதை நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக அந்த போதை பழக்க வழக்கங்கள் அந்த பிள்ளைகள்லாம் பார்க்கலாம், அவங்களுடைய நடவடிக்கை நாம் பார்க்கலாம், எப்படின்னு பார்க்கலாம். அப்போது அந்த போதைக்கு அடிமையாகுவது அவசியமா நாம் சற்று சிந்திக்க வேண்டும். அது நம்ம அடிமைப்படுத்தி விட்டு அது மேலே ஏறிடும், பல கெட்ட செயல்களுக்கு நம்மை தூண்டிவிடும். அப்படி இருக்கும்பொழுது நம்முடைய வாழ்க்கை சீரழிந்துவிடும். ஆதலால் போதை பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகாமல் இருக்க வேண்டும் என்ற உறுதியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது விழிப்புணர்வை உண்டாக்குகின்ற நிலையில்தான் இன்று இந்த சர்வதேச போதை தடுப்பு தினத்தில், ஒழிப்பு தினத்தில் பல அரசானது, நம்முடைய காவல்துறையானது மக்களுக்கு அந்த விழிப்புணர்வை உண்டாக்குகின்ற நிலையில் பல, அதாவது குறிப்பாக வாகன ஊர்வலம், பிள்ளைகளை ஒன்றாக கூட்டி அறிவுறுத்தல், இப்படி அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி என்பது மிகவும் பாராட்டக்கூடிய ஒன்று. ஆதலால் எந்தவித ஒரு போதைப் பொருட்களுக்கும் அடிமையாகாமல் நீங்கள் எதிர்காலத்தை எண்ணி எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து நன்றாக படித்து முன்னேற வேண்டும். நன்றாக படித்து முன்னேற வேண்டும். அதற்கு நீங்கள் அனைவரும் உறுதியேற்க வேண்டும். எப்பொழுதும் எந்த நாளிலும் எந்த நிலையிலும் போதை பழக்க வழக்கத்திற்கு நாங்கள் ஆளாக மாட்டோம் என்ற உறுதியை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உங்களை தாழ்மையோடு கேட்டு, நீங்கள் அனைவரும் மாணவ செல்வங்கள் அனைவரும் நன்றாக படித்து முன்னேற வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.